Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு டிஷ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு ரவா லட்டு ரெசிபியை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டு இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து நான் ரவை எடுத்திருக்கிறேன். ஒன்றரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து கொஞ்சம் சேர்த்து வேணும்னா ரெண்டுக்கு ரெண்டாக கூட எடுத்துக்கோங்க. நான் சுகர் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவேன், அதனால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முந்திரி திராட்சை ஒரு நூறு கிராமு, நெய் வந்து முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு தேவையான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா தவாவில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம வந்து நெய் விட்டு இந்த முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நெய் காஞ்சிருச்சு, முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வந்தோடனே இந்த திராட்சைலாம் பார்த்திங்கன்னா பபுள்ஸாக நல்லா வந்து உப்பி வரும். இப்போ வந்து தனியாக அதை எடுத்துக்கலாம். இந்த நெய் பாத்திரத்துலேயே கடாயிலேயே நம்ம ரெண்டு கப்பு ரவையை சேர்த்து வெள்ளை ரவை நல்லா போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வருங்க. பொன்னிறமாக வறுக்கணும். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் பால் இதில் சேர்த்திக்கலாம். இப்போ பால் சேர்த்தோன்னே பார்த்தீங்களா இந்த மாதிரி திக்னஸ் ஆகும். இப்போ பால் சேர்த்தோன்னே இந்த மாதிரி திக்காக வரும். இப்போ இதில் வந்து சுகர் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் சுகர் பார்த்து போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா வந்து கிளறிக்கலாம். ரவை நல்லா வெந்த வாட்டி தான் நம்ம வந்து சர்க்கரையை போடணும். சர்க்கரையை வந்து நல்லா மிக்சியில் வந்து தூள் பண்ணி அடித்து எடுத்துக்கோங்க. கூட கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். சேர்த்து இதையும் இது கூட நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இந்த திக்னஸ் வந்தோடனே ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம இது கூட நெய் சேர்த்திக்கலாம். நல்லா திக்காக வருது பார்த்தீங்களா? அப்போ தான் நமக்கு வந்து எடுக்கையில் நல்லா இன்னும் திக்னஸ் வரும். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பார்த்திங்களா அந்த மாதிரி பால் மாதிரி வரும். இப்போ நம்ம இந்த முந்திரி திராட்சை இதை கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா இதை வந்து ஆறட்டும்.
நமக்கு இந்த பதத்துக்கு வரணும். இந்த பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா ரவை எல்லாம் வந்துருச்சு. மைதா இந்த கோதுமை சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துருச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனோடனே மிதமான சூட்டில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பிளேட்டுக்கு நான் மாற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நெய் தடவி நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக சின்ன சின்ன பால்ஸாக கொஞ்சம் மிதமான சூடு இருக்கையிலேயே இப்படி வந்து உருண்டை செஞ்சுக்கலாங்க. செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சூடு இருக்கையிலேயே, ரொம்ப சூடு போரு ரொம்ப ஹீட்டாக இருந்து சூடாக இருந்துச்சுன்னா விட்ருங்க. கொஞ்சம் மிதமான சூட்டில் இப்படி பால்ஸ் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து நான் ரவா லட்டு பிடிச்சி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா டைட்டாக பிடிச்சோம்னா கொஞ்சம் நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் தடவிக்கோங்க. நல்லா வந்து டைட்டாக அழுத்தி பிடிச்சோம்னா இந்த மாதிரி வந்துடும். ரவையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. சர்க்கரையெல்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆகி இந்த முந்திரி திராட்சையோடு நல்லா ஆட் ஆகி நல்லா பார்த்தீங்கன்னா ஷேஃபும் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்குது. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குதுன்ட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.